பெற்றவர்கள் வெறும் பெறுவதற்கு மட்டும் சொந்தக்காரர்கள் அல்ல, குழந்தையை பெறுவதற்கு மட்டும் அவர்களுக்கு சொந்தம் அல்ல, அந்த குழந்தைகளை நல்லவர்களாக வளர்ப்பதற்கும் சொந்தக்காரர்கள். அதிலே மிக முக்கியமானவர்கள் தாயும் தகப்பனும் மட்டும்தான். அதற்கு பின்னால் தான் ஆசிரியர். கடமைகளை நாம் சரியான முறையிலே அவர்களுக்கு நாம் சரிப்படுத்த வேண்டும் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது மட்டுமல்ல, கருத்தருக்கின்ற நேரத்தில் கூட உங்கள் குழந்தைகளிடத்திலே நீங்கள் வளர்வதற்கு சரியான பிள்ளைகளாக, சாலிகான பிள்ளைகளாக வளர்வதற்கு உங்களிடத்தில் சாலிகான தன்மைகள் இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். உங்கள் குழந்தைகள் சாலிகாக பிறக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு வரக்கூடிய மனைவியை நீங்கள் சாலிகாக தேர்ந்தெடுங்கள் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நல்ல நிலத்துல விதை விதைத்தால் தான் நல்ல மகசூல் கிடைக்கும். கெட்ட நிலத்தில் விதை விதைத்தால் கெட்ட மகசூல் தானே கிடைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்கள் குழந்தைகளை சாலிகானவர்களாக உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் முதலிலே நீங்கள் உங்கள் மனைவிகளை சாலிகாக தேர்வு செய்யுங்கள் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த நல்ல நிலத்தில் உருவாகக்கூடிய குழந்தைகள் சாலிகாக மாறிப்போவார்கள் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதே போன்றுதான் கருவிலே அவர்கள் தாய் என்ன செய்கிறாளோ அதைத்தான் செய்வாள் என்பதை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது மட்டுமல்ல, ஹராமானதை செய்தால் குழந்தைகளும் ஹராமானதை செய்யும், ஹராமானதை சாப்பிட்டால் குழந்தையும் அதைத்தான் சாப்பிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது அப்படித்தான். கௌசுல் ஆலம் மஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களின் தந்தை தங்கள் வயிற்றிலே ஒரு கவலத்தை கூட ஹராமான வஸ்துக்கள் போகிவிடக் கூடாது என்று பாதுகாத்ததின் காரணமாகத்தான் கௌசுல் ஆலம் மஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி இந்த உலகத்தின் மிகப்பெரிய ஞானிகளில் மிக முக்கியமானவர், குத்துபுல் அக்தாப் என்று சொல்லப்படக்கூடியவர்கள், தாஜுல் அவுலியா என்று சொல்லப்படக்கூடியவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வம்சத்திலே வந்தவர்கள் தான் கௌசுல் ஆலம் மஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி அவர்கள் உருவாகுவதற்கு முக்கிய காரணமே அவர்களின் பெற்றோர்களின் பேணுதலான வாழ்க்கை. ஹராமான விஷயத்திலே அவர்கள் பேணுதலாக இருந்தார்கள், ஹலாலை மட்டுமே அவர்கள் உட்கொண்டார்கள் என்பதாக வரலாறு. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய விஷயங்களை சொல்வார்கள். பிள்ளை வளர்ப்பு என்பது மிக முக்கியமானது. பிள்ளையை சரியான முறையிலே வளர்த்து விட்டால் அந்த பிள்ளைகள் நாளை மறுமை வரை நமக்கு சாட்சி சொல்வார்கள். பிள்ளைகளை சரியாக வளர்க்கவில்லை என்று சொன்னால் மறுமையில் கூட நமக்கு எதிரியாக நிற்பார்கள்.